ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. திருப்பேர் நகர், அப்பக்குடத்தான்னு பேர் சாதாரணமாக, ஸ்ரீரங்கத்து பக்கத்தில் இருக்கு. முதல் பாசுரம். கையில் அங்காழிச்சங்கன் கருமுகில் திருநிறத்தன் பொய்யிலன்மையன் தனதாள் அடைவரேல் அடிமையாக்கும் செய்யலர் கமலமோங்கு செறிபொழில் தென்திருப்பேர் பையரவணையான் நாமம் பரவினான் உய்ந்தவாறே. திருநாமத்தோட பெருமை சொல்றதா அமைஞ்சிருக்கு முக்காவாசி பாசுரம். சகஸ்ரநாமம் சொல்லுங்க உஜ்ஜீவிங்கோள் அப்படின்னு சொல்ற மாதிரி. கையில் அங்காழி சங்கன் கருமுகில் திருநிறத்தன், தான் அர்த்தம் சொல்லணுமா? கையில் சக்கரமும் சக்கரமும் சங்கும் வச்சுட்டு இருக்கிற ஆசாமி, முகில் போன்ற நிறத்தை உடையவன், சாதாரண அர்த்தம். பொய்யிலன் மெய்யன், அவன் பொய், அவன் உண்மையானவன், சத்தியன், சனாதனன், மிக பழமையானவன், இதெல்லாம் பொய்யிலன். பொய்யிலன் மெய்யன், மெய்யனா உண்மையானவன். தனதாள் நடைபரேல் அடிமையாக்கும், அவனுடைய திருவடியைச் சேர்ந்தால் தன்னை நம்மை அடிமையாக ஏற்றுக்கொள்வான், சாதாரண அர்த்தம். செய்யலர் கமலமோங்கு, சிவந்த மலர்ந்த தாமரைகள் அதிகமாக இருக்கிற செறிபொழில் தென்திருப்பேர், நெருங்கிய சோலைகளை உடைய திருப்பேர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். செறிபொழில் தென்திருப்பேர் பையரவணையான் நாமம் பரவினாம் உய்ந்தவா, பரவினான் உய்ந்தவாறே. பரவினா தான் சொல்றது, மற்றவாளையும் சொல்ல வைக்கிறது தான் பரவி. இப்போ நான் உங்களை சொல்ல வைக்கிறேன், ஏதோ நான் இந்த பறவுங்கிறது எனக்கு இந்த இடத்துல பொருத்தமாக இருக்கும். இப்போ படிக்க முடியும். கையில் அங்காழிச்சங்கண் கருமுகில் திருநிறத்தன் பொய்யில் அன்மையன் தனதாள் அடைவரேல் அடிமையாக்கும் செய்யலர் கமலமோங்கு செறிபொழில் தென்திருப்பேர் பை அரவணையான் நாமம் பரவினான் உய்ந்தவாறே. பையரவுன்னா விஷத்தை உடைய பாம்புன்னு அர்த்தம். பையன்னா விஷம். அடுத்த பாசுரம். வங்கமார் கடல்கள் ஏழும் மலையும் வானகமும் மற்றும் அங்கண்மாஞாலமெல்லாம் அமுது செய்து உமிழ்ந்த எந்தை திங்கள் மாமுகில் அணவு செறிபொழில் தென்திருப்பேர் எங்கள் மால் இறைவன் நாமம் ஏத்தினான் உய்ந்தவாறே. வங்கமார் கடல்கள் ஏழும், வங்கம்னா கப்பல்கள், கப்பல்கள் நிறைந்த கடல். வங்கமார் கடல்கள் ஏழும் மலையும் வானகமும் மற்றும், உங்களுக்கு அர்த்தம் புரியுறது. அங்கண்மாஞாலமெல்லாம் அமுது செய்து உமிழ்ந்த எந்தை சாதாரண நம்மளுக்காக எழுதியிருக்கார் திருமங்கை ஆழ்வார். ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், புரிஞ்சுக்கோங்கன்னு எழுதியிருக்கார். அங்கம் அங்கன்மா ஞானமெல்லாம் அமுழ்து செய்து உமிழ்ந்த எந்தை திங்கள் மாமுகில் அணவு. திங்கள் தனியாக சந்திரன், மாமுகில்னா பெரிய மேகம், இதை போய் தடவின்னு இருக்கான். அணவுன்னா தடவர அணவு. திங்கள் மாமுகில் அணவு செறிபொழில் தென்திருப்பேர். இந்த சோலைகள் இருக்கிற மரங்கள்லாம் சந்திரனை தொடுறது மேகத்தை தொடுறதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க, அதான் வேற ஒன்றும் இல்லை. திங்கள் மாமுகில் அணவு செறிபொழில் தென்திருப்பேர் எங்கள் மால் இறைவன் நாமம் ஏத்தினான் உய்ந்தவாறே. மால்னா அர்த்தம் புரியுமா உங்களுக்கு? நமக்கு மயக்கத்தை தொழுவோன் சுவாமி, இவன் எப்படி இருக்கானோ புரிஞ்சுதா? என்னானா என்னானா எல்லாம் நல்லால் என்ன ரீவன் கேழையன்னு நம்ம திருமங்காழ்வார் மயங்கிறார் பாருங்க. அது மாதிரி மயக்கத்தை கொடுக்குறோம் தான் ஸ்மால். எங்கள் மால் இறைவன் நாமம் ஏத்தினான் உய்ந்தவாறே. ஏத்தின்னா அந்த நாமத்துக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கிறது. ஏத்தன் பரவுதர்னா வெறும் நாமத்தை சொல்றது. ஏத்தின்னா இன்னும் இதாக நாமம் கண்டுபிடிக்கலாமா, இன்னும் அவனோட குணங்களுக்கு புது புது திருநாமங்களை சேர்த்தலாமாங்கிறது ஏத்தின்னு புரியும். படிக்க முடியும். பங்கமா கடல்கள் ஏழும் மலையும் வானகமும் மற்றும் அங்கண்மா ஞாலமெல்லாம் அமுது செய்து உமிழ்ந்த எந்தை திங்கள் மாய் உணவு செறிபொழில் தென் திருப்பேர் எங்கள் மால் இறைவன் நாமம் ஏத்தினான் உய்ந்தவாறே. ஒருவனை உந்தி பூவேல் ஓங்குவித்து ஆகந்தன்னால் ஒருவனை சாபம் நீக்கி உம்பராள் என்று விட்டான். பெருவரை மதில்கள் சூழ்ந்த பெருநகர் அரவணை மேல் கருவறை வண்ணன் தென்பேர் கருதினான் உய்ந்தவாறே. ஒருவனை உந்தி பூவேல் ஓங்குவித்து, பிரமனை உந்தியில் தோற்றினான்கிறத இப்படி எழுதியிருக்கார், புரிஞ்சுதா? ஒருவனை உந்தி பூவேல் ஓங்குவித்து ஆகந்தன்னால் ஒருவனை சாபம் நீக்கி. இந்த சிவபிரானுடைய சாபத்தை பெருமாள் போக்கினார்னு தெரியும். ஆகந்தன்னால மார்பினால, மார்பிள்னா அவர் பிச்சை எடுத்து வந்தபோது மார்பிலேருந்து வந்த ஒரு உயர்வை துளியை போட்டார், அவருடைய சாபம் நீங்கித்துன்னு புராணம், புரிஞ்சுங்களா? அதனால ஆகந்தன்னால்ங்கிறது அந்த அர்த்தம். ஆகந்தன்னால் ஒருவனை சாபம் நீக்கி, அர்த்தம் புரியும். சாபம் நீக்கி உம்பராள் என்று விட்டான். உம்பர்னா ஆகாசத்தை நீ போய் ஆள் என்று விட்டான் என்று அவருக்கு ஆணையிட்டான், புரிஞ்சுக்கும். வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. ஒருவனை உந்தி பூவேல் ஓங்குவித்து ஆகந்தன்னால் ஒருவனை சாபம் நீக்கி உம்பர் ஆள் என்று விட்டான். உம்பர் ஆள் அர்த்தம் புரியுதா? நாட்டை போல் ஆளு அப்படி நீ ஆட்சி செய்ய அனுப்பிச்சார் அவனை. பெருவரை மதில்கள் சூழ்ந்த, பெரிய மலைகள் மாதிரியான மதில்கள் சூழ்ந்த பெருநகர் அரவணை மேல், அந்த பெருநகரில் அரவணை மேல் கருவறை வண்ணன், கருமையான மலை போன்ற வண்ணத்தை உடையவன். வரைனா மலை. கருவறை வண்ணன் தென்பேர் கருதினானும் உய்ந்தவாறே. கருவறை வண்ணன் தென்பேர் கருதினான் உய்ந்தவாறே அப்படின்னு நாம படிக்கலாம். படிக்க முடியுமா? ஒருவனை உந்தி பூவேல் ஓங்குவித்து ஆகந்தன்னால் ஒருவனை சாபம் நீக்கி உம்பராள் என்று விட்டான். பெருவரை மதில்கள் சூழ்ந்த பெருநகர் அரவணை மேல் கருவறை வண்ணன் தன் பேர் கருதினான் உய்ந்தவாறே. கருதினா இன்னும் அதை பற்றி யோஜனை பண்றது. முதல்ல பரவுறது ஏத்துறது. கருதினா எப்பயுமே அதை பற்றி யோஜனை பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். அடுத்த பாசுரம். ஊனவர் தலை ஒன்றேந்தி உலகெல்லாம் திரியும் ஈசன் ஈனவர் சாபம் நீக்காய் என்ன ஒன்புணலை ஈந்தான். தேனவர் பொழில்கள் சூழ்ந்த செறிவயல் தென்திருப்பேர் வானவர் தலைமன் நாமம் வாழ்த்தினான் உய்ந்தவாறே. ஊனவர் தலை ஒன்று ஏந்தி, அந்த கபால மோட்சத்தை சொல்றார், வேற ஒன்றும் இல்லை. அதில் மாம்சம் இருக்குங்கிற சிலத்துல இல்லைன்னு சொல்றார். இந்த இடத்துல ஊனமர்னு போட்டிருக்கார். ஊனமர், ஊன மாம்சம் இருக்குது, சதை இருக்குன்னு சொல்றார். ஊனமர் தலை ஒன்றேந்தி உலகெல்லாம் திரியும் கீசன், சிவபெருமான் உலகமெல்லாம் தெரிந்தார். அந்த ஈனமர் சாமம் நீக்காய் என்ன பெருமாள்கிட்ட வந்தார். இந்த ஈனமான சாபத்தை போக்கும், இந்த கீழ்வான எனக்கு தாழ்மை தருகிற இந்த சாபத்தை நீக்கும் என்ன ஒன்று ஒன்பு நலைந்தான், அந்த வியர்வை துளையை ஈந்தான். அதான் வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. மேலே சொன்னதான் திருப்பி சொல்றார். திருப்பி படிக்கிறேன். ஊனவர் தலை ஒன்றேந்தி உலகெல்லாம் திரியும் ஈசன் ஈனமர் சாபம் நீக்காய் என்ன ஒன்புநலைந்தான். தேனமர் பொழில்கள் சூழ்ந்த, தேன் இருக்கிற பூக்கள் இருக்கிற சோலைகள் சூழ்ந்த செறிவயல் தென்திருப்பேர். இப்போ வயலும் இருக்கு, இப்போ பொழில் மாத்திரம் இல்லை வயலும் இருக்கு. செறிவய செழுமையான வயல், செறிவயல் தென்திருப்பேர் வானவர் தலைவன் நாமம் வாழ்த்தினான் உய்ந்தவாறே. இந்த தான் வாழ்த்துறார், பல்லாண்டு சொல்றார், மங்களாசாசனம்லாம் சொல்றார். நம்மளாம் சொல்ற வெங்கடேசாய மங்களம் சொல்ற மாதிரி மங்களத்தையும் சேர்த்து சொல்றார் இந்த இடத்துல வாழ்த்து. வேற ஒன்று சேர்ந்து பிடிக்கலாமா? ஊனவர் தலை ஒன்றேந்தி உலகெல்லாம் திரியும் வீசன் ஈனவர் சாபம் நீக்காய் என்ன ஒன்பு நலைந்தான். தேனவர் பொழில்கள் சூழ்ந்த செறிவயல் தென்திருப்பேர் வானவர் தலைவன் நாமம் வாழ்த்தினான் உய்ந்தவாறே.
வக்கரன் வாய் முன்கீண்டமாயனே என்று வானோர் புக்கு அரண் அரண் தந்தருளாய் என்ன பொன்னாகத்தானை நக்கு அறிவுருவமாகி நகம் கிளர்ந்து இடந்துகந்த சக்கர செல்வன் தென்பேர் தென்பேர் தலைவன் தாளடைந்து உய்ந்தேனே. இப்போ பெருமாள்கிட்ட போய் சேர்ந்துட்டார் இவர். முன்னெல்லாம் பேர் தான் சொல்லிட்டு இருந்தார், வாழ்த்து சொன்னார். இப்போ பெருமாள் திருவடியில் போய் சேர்ந்துட்டார். அந்த சீக்வன்ஸை அனுபவிங்கன்னு சொல்கிறேன், பேர் ஒன்று. வக்கரன் வாகி முன்கீண்ட மாயனே. தந்தவக்ரன்னு ஒருத்தன், அவன் அந்த ருக்மிணியை பெருமாள் திருடின்னு வரும்போது அவன் குறுக்க வந்தான், அவனை கொன்னார் பெருமாள், அவனோட வாயை பிளந்தார். அதைத்தான் தந்தவக்ரன் தான் வக்ரான் போட்டிருக்கார். வக்கரன் வாய் முன்கீண்டமாயனே என்று வானோர் புக்கு, அவர் வானவர்கள் பூந்தார். ஏன் போனான்னா இந்த இரணியன் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கான், அதை சொல்ல வர்றார் இப்போ. அரண் தந்தருளாய் என்ன, எங்களுக்கு பாதுகாப்பு தருங்க அப்படின்னு பெருமாள்கிட்ட கேட்கிறார். பொன்னாகத்தானை அப்படின்னா இரணியனை. அந்த ரெண்டு லைன் அர்த்தமாறுது உங்களுக்கு. வக்கரன் வாய் முன்கீண்டமாயனே என்று வானோர் புக்கு அரண் தந்தருளாய் என்ன பொன்னாகத்தானை நக்கு அறிவுருவமாகி நகம் கிளர்ந்து இடந்துகந்த. நக்குங்கிறத அப்புறம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அறிவுருவமாகினா சிங்க உருவமாகி நகம் கிளர்ந்து அப்படின்னா நக்குன்னா இப்போ சிரிச்சார் பெருமாள், சிங்கம் சிரித்தது, சிரித்து அவனுடைய உடலை கிடந்ததுங்கிறத அந்த நக்கு முன்னாடி போட்டார். கொஞ்சம் நகுதல் அப்படின்னா சிரிக்கிறது, ரொம்ப சிங்கம் சிரித்தது, சிரித்தது செங்கட்சியம்னு அங்கே இதில் சொல்வார். ஸ்ரீரங்கத்தில் கம்பர் ராமாயணம் அரங்கேற்றிய போது அவருக்கு மேலே இருக்கிற அழகிய சிங்கர் சிரிச்சாரான். அந்த சிரித்தது செங்கட்சியம்னு அந்த சிரிச்சுன்னு அவனை கொன்னாருங்கிறத புரியும். நக்கு அறிவுருவமாகி நகம் கிளர்ந்து இடந்துகந்த சக்கர செல்வன் தென்பேர் தலைவன் தாழ் அடைந்துய்ந்தேனே. படிக்க முடியும். வக்கரன் வாய் முன்கீண்ட மாயனே என்று வானோர் புக்கு அரண் தந்தருளாய் என்ற பொன்னாகத்தானை நக்கு அறிவுருவமாகி நகம் கிளர்ந்து இடந்துகந்த சக்கர செல்வன் தென்பேர் தலைவன் தாழ் அடைந்துய்ந்தேனே அடைந்துய்ந்தேனே. கஷ்டமான இடம். வக்கரன் வாய் முன் கீண்டமாயனே என்று வானோர் புக்கு அப்படின்னு நம்ம படிக்கணும். ஆயிடுச்சு தான், 5 பாசுரம் ஆயிடுச்சு.